2013 மாடல் VDI வண்டி நல்ல குட் கண்டிஷனில், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட விலை 3,55,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு 10 ரூபா 15 ரூபா முன்ன பின்ன ஆகும். 13 14 ரிஜிஸ்ட்ரு, மூணாவது ஓனர், திருச்சி டி. 2013 மாடல் VDI வண்டி நல்ல குட் கண்டிஷனில், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட விலை 3,55,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு 10 ரூபா 15 ரூபா முன்ன பின்ன ஆகும். 13 14 ரிஜிஸ்ட்ரு, மூணாவது ஓனர், திருச்சி டி. 2013 மாடல் VDI வண்டி நல்ல குட் கண்டிஷனில், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட விலை 3,55,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு 10 ரூபா 15 ரூபா முன்ன பின்ன ஆகும். 13 14 ரிஜிஸ்ட்ரு, மூணாவது ஓனர், திருச்சி டி.